வா சுதா, இங்க வா. நீ வந்து இருபத்தஞ்சி வருஷம் இருந்திருக்கிறாய். மாதத்தில் இருநூறுவா போட்டு வந்தாலும் உன்னோட நியாயமான காசு இருந்திருக்கணும். நீ என்ன என்ன கிழிச்சோ தெரியா, நீ வந்து இப்போ சொல்கிற எனக்கு லோன் இருக்கா, அது இருக்கு, இது இருக்குன்னு என்ன?
அண்ணா அண்ணா
பதினஞ்சு வருஷம் வேஸ்ட் ஆக்கிட்டோம். அது எனக்கே உணர்றேன், என்னாலே உணர்றது முடியுது.
பதினஞ்சு வருஷம் இங்கே
டேய் இங்கே வாங்க.
சரி, இப்பதான் கண்ணு முழிச்சிட்டோமே. இடையில ஒரு பத்து வருஷம் கண்ணு முழிச்சதால ஒரு வீடு வச்சிருக்கோம், அவ்வளவுதான்.
ஒரு வருஷம் வீடு என்ன, நம்ம அது பதினைஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு இவன் இது வச்சிருக்கானே என்ன?
இங்கே டேய் அப்படி நோ நோ அண்ணா அண்ணா அண்ணா
போன பஸ்ஸு கையாட்டேன்னு என்ன பிரியோசனம்?
அண்ணா இவன் இவன் அண்ணன் ஒழுங்காக இருந்திருந்தானண்டா, ஒழுங்காக வேலை செய்திருந்தானண்டா, இங்கே விசா இல்லாத பொடிகள் வீடு கொண்ட இல்லை, கார் கொண்ட இல்லை, மனுஷியை கூப்பிட இல்லை,
உன்னோட
அண்ணே அண்ணா
எல்லாம் செய்து தான் இருக்கிறான்.
சாகலாதும் இருக்கே, இப்போ சாகலாதும் இருக்கு
என்ன சொல்றேன்,
ஐயோ இல்லை நான்
என்ன?
வந்த இடம் வந்து வந்து சேர்ந்த இடம் வந்து புள்ள. நான் வந்து என்ன அம்மாட தங்கச்சியை நம்பி வந்தேன். அவையில் வந்து காசை எதிர்பார்த்தேன். எங்கள்கிட்ட அப்போ காசு என்ன வந்த கடனை கொடுக்குறதா, அவையில காசு கொடுக்குறதா?
முன்னாடி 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 இல்லை நோ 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 அண்ணா அண்ணா இப்போ என்னென்னு கேட்டால் நான் இங்கே வந்தேன் வரைக்கு எனக்கு வந்து எனக்கு கடன் இருக்கு, கடன் கடன்
ரெண்டாலும் இருபத்தஞ்சு வருஷம் ஈடுபட்டு போனாய். ஆ ஆ இந்த நீ இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. நீ இப்படியே சொல்லி கொண்டு போ, என்ன குடு குடு குடுன்னு சொல்லி கொண்டு போறாங்க. சரி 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 பாரு, கூப்பிடுங்க வா. அவன் வந்தாண்டா பலதும் பத்து கதைப்பான்.
ஆள் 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 ஆளை போகணும்.
சரி சரி இங்கே வா இங்கே வா இங்கே வாடா இங்கே ஐயோ கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ வந்து நிற்கிற உன்னட்டு ஒரு அலுவலகம் பாரு.
சவா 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 என்ன என்ன ஓ அப்படியே நெட்டை பிடிச்சி போட்டு எல்லாம் காய்ச்சிட்டு போங்க எல்லாம்.
நீ பாரு பாரு நெ நெக்க போகிறோம் நெக்க கொண்டு வந்துட்ட இதை பிடிச்சிட்டு
கூலா இருக்கா? கூலா இருக்கா?
பத்து மலை எங்க இப்போ
கூல் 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 கூலா
கதைக்கா. சிறி சிறி வந்தா கதைப்பான்.
குடிங்க குடிங்க, நீங்கள் குடிங்க முதல்ல. ஆ
சிறி என்ன சிறியடா இதுதானே லாக்குறனேன்னு சொன்னா
அது விட்ட பிள்ளையில ஏன் பிள்ளையில காய்ச்சி என்ன விரியோசனம்?
என்னென்ன?
இங்கே சரி எனக்கு வந்து ஒரு ஆளுக்கு வேலை வேணும்.
சிறிதானே என்ன?
அவருக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும், ஃப்ரெஞ்சு தெரியும், சிங்களம் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், எல்லா பாஷையும் தெரியுமாடா அப்பா.
ஆம் ஆ ஆ ஆ
கொஞ்சம் கூடி போன மாதிரி இல்லையா?
அவ எது
பாருங்க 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 பாருங்க, என்னென்ன என்னன்னு தெரியும்?
எல்லா பசையும் விட கொஞ்சம் கூடியில்லை போச்சு.
எல்லாம் தெரியும்.
ஆ நான் கேட்குறேன், இவ்வளோ பாசம் தெரிஞ்சோன்னே ஏன் கிளீனிங் வேலை கேட்குறேன்?
ஆனால் அவருக்கு ஒரு கிளீனிங் வேலை வேணும். அவருக்கு விசா பிரச்சனை ஒன்று இருக்கு,
நல்ல கேள்வி.
ஆ ஆ இருக்கு, ஆனால் இல்லை.
விசா இருக்கு இருக்கு ஆனால் மூன்று மாதத்துக்கு வேலை செய்யக்கூடாதுன்னு அடிச்சிருக்கிறான்.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அவருக்கு விசா கிடக்கு.
ஆ விசா கிடக்கு.
அவருக்கு தான் ஒரு வேலை வேணும்.
அது வந்து விசாவா இல்லையே, அது கொண்டகேஷன் தானே.
அது நோமல், எல்லாரும் கொடுக்குற விஷயம் தானே.
எல்லாரும் கொடுக்குற கொண்டகேஷன் கொண்டகேஷன்.
ஆ ஆமாண்ணே, இல்லை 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 இல்லை, எடுக்கலாம் எடுக்கலாம்.
நீ விசா இருக்கு விசா இருக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிறாய்.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் வேணா கிடக்கண்ணே.
அட ஒன்றுமில்லாத ஒன்று
அது அது வந்து முன்னா ஏய் முதல் முதல்டா அப்போ ஒரு ஆறு மாத பப்பியை கொடுப்பாங்கடா. இப்போ இமிகிரண்ட் விசாவுக்கு கொடுக்கல, அது
அது எல்லாரும் கொடுக்குறது தானே.
அண்ணா இங்கே வாங்கண்ணே.
மாதிரி கொடுத்து கிடக்கும்.
உது உதவுக்கு வந்து நாங்கள் வெள்ளத்தோட வேலை எடுக்கலாம் அண்ணே.
அப்போ
இது ஒரு எங்கடா ஆக்கள் தான் எடுக்கலாம்.
அண்ணே அதுல அதுல அண்ணே
நான் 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 இப்போ கேட்கறது வந்து வெள்ளத்தோலட்டை, சீனுவாட்டை, அடையானட்டை, எங்கடைய ஆக்கலட்டு இல்லை, ஆறு என்றாலும் அவ கூட வேலையை வேணும்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
அண்ணே அதுல அண்ணே அண்ணே அதுல வந்து மார்க் பண்ணிருக்கோம்.
நீங்கள் இப்போ கொஞ்சம் பாருங்க அண்ணா அண்ணா அண்ணே
ஓத்திரசம் தரவாய்
இப்போ தமிழ்நாடு சொல்கிறேன்டா, ஓத்தராட்சியம் தருவாயண்டு இல்லை,
அதுல மார்க் பண்ணிருக்கோம்.
அது இல்லையா? இல்லை, அது இல்லை, அது இல்லாட்டி இப்போ
அதில் இல்லை, அது
அது இல்லைன்னா
என்ன?
கொஞ்சம் பொறுங்க பொறுங்க, உங்கள்கிட்ட கதைக்கு நான் பாருங்க.
அது அது இல்லாட்டி
நீங்கள் முதல்ல விசா இல்லாமீங்க இருக்குமீங்க, இப்போ என்ன வேலை எடுத்து கொடுத்தோன்னு கேட்பீங்க. நீ நான் உனக்கு வேலை எடுத்து கொடுத்தனியா, சம்பளம் பண்ணி கொடுத்தனியான்னு கேட்பீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நான் முப்பத்தஞ்சு நாற்பது பேருக்கு வேலை எடுத்து கொடுக்கேன். ஒருத்தன் டீ வண்டி குடிச்சது இல்லை.
ஆ நீயோ நீயோ
விளக்குதானே? ஒரு பைசா பண்ண இல்லை. என்ன நீயோ
இல்லை, கதை ஊருக்கு கதைக்கிறாங்க. நீ ரெண்டு மாதம் இது
விளாங்குது இல்லை ஒன்றும்.
கேட்கிறவன்
அது
வாங்குற
ஏண்டா கே கேப்பையில நெய்வடிதான்.
ஆ
இன்னும் அங்கே நீ போகவே சொல்கிறாங்க, இவர் நல்லா வேலை எடுத்து கொடுப்பார்.
ஆ ஆ
கொடுத்துட்டு பிறகு ஒரு ரெண்டு மூணு நாளில் அடித்து அக்கா ஒரு
பா போங்க அண்ணா, நீங்கள் அடிச்சு கேளுங்க என்ன அடிச்சு காய்க்கிறீங்களா? நான் எத்தனை பேருக்கு எடுத்து கொடுத்தாங்க அடிச்சு காய்க்கிறீங்களா? என்ன கதைங்க என்ன நம்பிக்கை இல்லை என்ன?
அடப்பா நீ நானே சொல்கிறேன், ஆட்கள் சொல்கிறாங்கடாப்பா சாரே சின்ன கொமிஷன் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஓ அண்ணே சும்மா நீங்கள் நானே என்ன அண்ணன் இங்கே வாங்க அண்ணன், நான் நல்லா இருக்கேன்னா கொமச வேண்டிய அவசியம் இல்லை. விளங்குதா? ஒழுங்கா வேலையை சேர்ந்து நல்லா இருங்கோ.
சரிப்பா, இன்னும் இன்னும் உண்ட
சரி, அவ அவாக்கு நீங்கள் ஒரு வேலை எடுத்து கொடு. ஓகே.
ஓகே எடுத்து கொடுக்குறேன் நான்.
ம்
ஓகே
எடு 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 அதை எடுத்து கொடு. நல்ல தானே, சந்தோஷம் தானே ஆக்களுக்கு வேலையை எடுத்து கொடுக்குறது.
குடும்பம் என்னென்ன
நான் எத்தனை நேரம் வேலை எடுத்து கொடுத்துருக்கேன், நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்க.
அவர் அடுத்தவர் எடுத்து கொடுத்துட்டாரா?
நன்றி இல்லாதவங்க
ஆ
ஆ
அவங்க வேலை எடுத்து கொடுத்து நன்றி இல்லாத.
வேறு எடுத்தோட சரி அவ்வளோதான்.
அண்ணே அவன் சேர்ந்து முதல் விசா இல்லாமல் வருவாங்க. நான் மூணாம் மண்டை கழிச்சு அவன் தரமானவன் வேலை ஆடுறான்னு சொல்லி அவனுக்கு வேலை எடுத்து கொடுப்போம்.
ஆ ஆ
வேலையை எடுத்தோன்னு சொல்லுவான், அண்ணே இமிகிரண்ட் விசாவுக்கு இருக்கு பப்ளிக் எடுத்தாங்க, சைன் வாங்கிட்டாங்க அண்ணே, கொந்துரா வாங்கிட்டாங்க, எல்லாம் வாங்கி கொண்டு கொடுப்போம்.
இப்போ சொன்ன இப்போ ரெண்டு பேரும் இப்போ ரெண்டு பேரும் வந்து இந்த வேலையை பற்றி தான் சொல்லி கொண்டு இருக்கிறீங்க.
என்ன நீ யாருங்க அப்படின்னா முன்ன டேய்
கொடுத்தோன்னே கேட்பாங்க, ஆனால் உங்களுக்கு அது வாங்கி தரோன்னா இது வாங்கி தரேன். சரி இல்லை வாங்கி தரேன், நீ நல்லா இருடான்னு சொன்னான். அவனாவே வந்து அடிக்கடி சொல்லுவான், அண்ணா அது வாங்கி தரேன் இது வாங்கி தரேன். சரி இவங்க வாங்கி தருவாங்களா கம்மன்னு பார்த்துட்டு இருந்தேன். பேர் சொல்லுவாங்க, எங்க நீங்கள் காய்ச்சி தந்தீங்க, அவன் தான் எனக்கு வேலை எடுத்து தந்தான், வேலை எல்லாம் வாங்கி தந்தான்றான்.
ஏண்டா நீ சரி வக்கர்ஸ போகலையா நீ?
அது
கடுப்பா வாங்கி கொடுத்த நாங்கள் இன்னொரு தான் பேர் எடுத்தா எங்களை கோபம் வருமோ கோபம் வராது.
அவர் தான் வேற என்ன விளங்கல என்னண்டு?
நாங்கள் எல்லாம் முன்னாட காய்ச்சி வாங்கி கொடுப்போமா, பக்கத்தில் இருந்தவன் தான் தான் அவன் தான் காய்ச்சி எனக்கு எல்லாம் வாங்கி தந்தானே உனக்கு கோபம் வருமோ கோபம் வராதோ?
ஆ ஆ நோமல் தமிழாக்கள் நோமல் தான் வேணும் என்ன? ஆ ஆ
ஆ வேறு தானே, இதான் என் கடப்பு, இது கடப்பு.
அதாவது வந்து என்னென்னு கேட்டால்,
அதான் நான் ஒரு தடவை வேலை எடுத்து கொடுக்குறேன்,
ஆ
நன்மை செய்ய பிறந்த நீ நன்மை செய்யாட்டிலும் தீமை செய்யாது இரு, அவ்வளவுதான்.
தீமை செய்யாது. ஆ அவ்வளோதான்.
அதான் நாங்கள் நல்லா இருக்கோம்.
தீமை செய்யாத.
சரி, நீ நன்மை செய்துட்டே இல்லோ, பலனை எதிர்பாராது.
ஆ
இல்லை, எல்லாராலையும் வேலை எடுத்து கொடுக்கல தம்பி. அது ஒரு அது ஒரு ஆளுக்கு ஒரு கெட்டித்தனம் இருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு முகராசி வேணும்.
என்ன எல்லாரோடையும் கதை கதைச்சு கொண்டே ஒரு வேலையை எடுத்து கொடுக்குறது ஒரு கெட்டித்தனம்.
ஆ
ஆனால் இப்போ அது இவருக்கு அந்த மோராசி இருக்கு, இவருக்கு வந்து மோராசி இருக்கு, இவர் வந்து உங்கள் கன பேருக்கு வேலை எடுத்து கொடுத்துருக்கிறாருன்றெல்லாம் வருகுது.
ஆ
ஆகவே அது அவர்கிட்ட அந்த அந்த பொறுப்பை விடுவோம்.
ஆ என்ன
அன்னை பாடி தெரியுமே, அன்னை மனுஷியோட உங்கள் ரெஸ்டாரண்ட் சாப்பிட போய் ரெஸ்டாரண்ட் கழிப்பிடு.
அங்க சண்டை என்ன சண்டை? அது என்ன கொள்வல அது?
அது என்ன நடந்தோன்னா, ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே நாங்கள் சாப்பிட போனாங்க.
ஆ
ஆ
அவன் அன்றைய ஸ்பெஷல் வந்து
கொஞ்சம் போகிற கொஞ்சம் போகிற இங்கே சாப்பிட போனீங்க?
ரெஸ்டாரண்ட்
அது வீடு இல்லை ரெஸ்டாரண்டா? ஓகே வாங்க.
ரெஸ்டாரண்ட் தெரியுமா?
இல்லை. நாங்கள் வந்து அப்போ என்னென்னு கேட்டால், அந்த சனி ஞாயிறுன்னு சொன்னால் வீட்டை சமைக்கிறது இல்லை.
ஆ அவ்வளோ விஐபி மாதிரி தான்.
எங்கேனாலும் எங்கேனாலும் பேர் போன ரெஸ்டாரண்ட்கள் வழியை பார்ப்போம்.
ஆ
இந்த எந்த ரெஸ்டாரண்ட் இந்த பேர் போனோம்
பேர் போன இல்லை அண்டு பார்க்குற டிக்டாக் விளம்பரம், அந்த டிக்டாக்ல எண்டுக்கு பெசல் போடுவாங்கல்ல விளம்பரம், அதை
ஆ
அப்போ அதை
ஆ அந்த அந்த பேசர்.
பார்த்துட்டு அந்த பேச
ஆ
அந்த ஸ்பெஷலுக்கு போனோம்.
அந்த பேர் சொல்ல என்ன நடந்தது?
அந்த அது அப்படியே நாங்கள் போன உடனே எங்கட மனசுக்கு வந்து இந்த இறால் இருக்குல்லோ, இறாலில் வந்து பாருங்க அந்த மேலே அப்படி ஒரு கருப்பு சின்ன கோடு
ஆ
அதான் அந்த இறால் பீ மாதிரி இறால் இழுத்தோட வேற
மாதிரி அதை அதை எடுத்து தான் அவன் சமைப்பான்.
மூந்து
வீட்டை
ம்
வீட்டு அது வீட்டை
வீட்டை வீட்டை சமைக்கிறது
அவன் எல்லா வீட்டையும் அதான் தான்.
அது கட்டாயம் சீக்கிரம் எடுப்பான்.
அது இறால் இறால் பொரியாணிக்கு அவங்கள என்ன செய்யிருக்காங்க, கோதோட போட்டு வடிவா செய்திருக்கிறாங்க.
சரியோ? சரி, அது இறால் பிரியாணி சும்மா தூக்கி எறியுது. அங்கால பக்கத்தோட தான் சாப்பிட்றான்னு பார்க்க ஆசையாக எங்களை வேலை நிற்குது.
ஆ
நான் இறால் பிரியாணி வேண்டாம், ஏன்னா தான் சாப்பிடு, அடே தான் சாப்பிட்றேன் இல்லைன்னு உடனே எங்களையும் சாப்பிடக்கூடாதா?
ஆ என்ன அது எடுக்கல? ஆ
இது இது என்னடா அப்போ இது? ஆ அப்போ உனக்கு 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 ஆ நோ, அது என்னன்னு கேட்டா உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி என்ன,
ஆ நாங்கள் போனோம் ஸ்பெயினுக்கே நடந்தேன். ஸ்பெயினுக்கு போனாங்க நாங்கள் இப்போ அதே மாதிரி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கே நடந்தது.
விடுங்க.
நீங்க விலத்து நிற்க வேணும். மற்ற விருப்பமானவனை சாப்பிட விடுங்க வேணாப்பா.
ஆ இல்லாட்டி விடுங்க, சாப்பிடாம போங்க.
ஆமாம், எங்கட தமிழாக்களில் உள்ள பெரிய புள்ளை என்னன்னு கேட்டால் தானும் தின்ன மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான்.
தானும்
சரியோ? என்னன்னு கேட்டா உனக்கு விருப்பம் இல்லைன்னா நீ விட்டுட்டு போ, மற்றவன் விருப்பமானான் செய்வான்டாப்பா.
அந்த கூட ஆ ஆ
அது என்ன வீட்டுக்கு வீடு வாசல் படிமையாயிருச்சா?
ம் அது அது என்ன நீங்கள் கடற்கரைக்கு போய் உங்களுக்கு பிள்ளை வந்து உங்களோட கொழுவினான்னு ஒரு கதையாக கிடக்கு.
ஏன் இவரோட என் கொள்கிறான் வயதானே.
இவர் இவர் அவள் அவள் அவளா அப்படி இப்படி போயிடும்.
அடே அடே இந்த படியை கேளுங்க, இந்த இந்த படியை கேளுங்க. நான் இந்த பேரை பிள்ளைகளெல்லாம் சொல்லி சொல்லி பரவாயில்ல இல்லை கேள நீ கேட்ட சொன்ன.
சேருங்கள், சைட் அடிக்க போயிருக்காரு, அவ்வளவுதான். ஆ
ம்
இப்போ நாங்கள் இப்போ இப்போ பிள்ளைகள் கூட்டின்னு போனவங்க கூட்டிக்கிட்டு போன செய்யணும்னா நானும் கடை கடைக்கு உள்ளுக்க ஸ்பெண்டெல்லாம் போட்டுக்கிட்டு
ம்
ஆ
அடியை போட்டு இன்றைக்கு நீங்கிறது கொள்வது இந்த காலுக்கு வந்து
ஆ
ம்
காலை உள்ளுக்க போய் தண்ணிக்குள்ளே போனால் காலில் எல்லாம் அந்த வீட்டுக்குள்ள ஊற்றியெல்லாம் டக்குன்னு போயிடும்.
ம் ம்
ஆ
ஆனால் நான் என்ன பண்ண சொன்னாங்க, வாங்க வாங்கன்னு போட்டு சாமான எல்லாத்தையும் பரத்துனாங்க.
ம்
என்ன சாமான்?
கொண்டு போன சாமான் எல்லாம்
ஆ கொண்டு வர டெலிஃபோன் வேலாதில் சட்டையில் உடுப்பு கட்டுற
ஆ
அதில் வச்சு பரத்தி போட்டு
உடுப்பெல்லாம். ஆ
ஆ
சொன்னாங்க இதில் இருங்க தாத்தாண்டு.
ஆ
இருங்க தாத்தா.
நான் இருந்தேன், ஸ்பெண்டரும் போட்டுட்டேன்.
ஆ ஆ
ஸ்பெண்டர் போட்டுட்டு இருக்கிறேன். அவங்க போனா தெரியும் தானே, சின்ன படிகள் சின்ன படிகள் தானே, அவங்க போயிட்டாங்க.
அதான் ஃபோட்டோல எல்லாம் பார்த்தேன், கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு இருந்துச்சு. ஆ
என்ன?
போனா நான் இருந்து பார்த்தா தெரியும் தானே, அங்கே எல்லாம் இந்த சின்ன இதோட அது அது முன்னுக்கு ஓடும் பின்னுக்கு ஓடும் அப்படி ஓடும்.
ஆ அதே அப்படி இப்படி
பார்க்காவே என்னண்டு இருக்கிறது, என்னண்டு பார்க்காம வேத போட்டானே நான் பார்க்காம இருக்கேன்.
அதானே. ஆ கண்ணண்டா பார்க்க தானே செய்யும்.
நான் பார்த்தேன், நான்
அண்ணா
ஆ
நான் அப்படி பார்ப்பேன் இப்படி பார்த்தேன்.
அண்ணா அண்ணா
அவன் ஒரு வெள்ளக்காரன் வந்து கொழுவிட்டான் என்னுடைய என்ன
ஆ
அண்ணா அண்ணா நீங்கள் நோ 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 பார்க்கறது எப்படி என்று கேட்டால்
என்ன நீ பார்த்த, நீ என்ன என்னத்துக்கு பார்த்த நீ என்று.
முறைச்சு பார்க்கறது.
ஒரு நோ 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 அப்படி இல்லைடா.
முறை இருக்கு பாக்கல.
பார்க்கறது பார்க்கிற மாதிரி தெரியாமல் பார்க்கவும், அதுதான் டெக்னிக்.
ஆ நீங்க ஏன் பார்த்த? நீங்க
நீங்கள் வந்து பலத்தனா மோச்சா பார்த்து நோ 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 நீங்கள் பலத்தனா மோச்சா பார்த்தா மாதிரி அப்படியே அப்படியே ஆ
சரி நான் அது கருத்து இல்லை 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 கருத்து கருத்த கண்ணாடி போட இல்லை. நான் என்ன நான் சும்மா
உத்து பாக்குறது, உத்து பாக்குறது.
ஒன்று ஏதோ காணாத கண்ணன் மாதிரி ஆ பேசுவாங்கல்ல.
இல்லை இல்லை நான் நான் செய்த மோட்டு வேலை என்னன்னு சொன்னால் நான் கருத்த கண்ணாடியை போட்டுட்டு பார்த்துருக்கணும்.
ஜொல்லு வடிச்சு ஜொல்லு வடிச்சு கொண்டு பார்த்தேன்.
அதுதான் என்னோட இந்த பிள்ளை.
ஆனால் கருத்த கண்ணாடி
நான் இதோட போட்டேன், இதோட போட்டு இப்படி பார்த்தா அப்படி பார்க்க இப்படி பார்க்க அவன் பார்க்க
ஆ
என்ன நடந்தது சொல்லுங்க அப்பா.
கேம கண்டானே ஒருத்தன்.
அவன் பாத்துங்க என்னடா சின்ன சின்ன பொடிய மாதிரி.
இதை கேளுங்களேன், நான் ஒரு கதை சொல்கிறேன். இவங்க நாங்கெல்லாம் போனாங்க. அப்போ நான் சொன்னேன், அதில் ஒரு மீன் டோபில்ல வந்து மீன் வித்தது ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னுக்கு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்டா, டேய் இதில் மீன் இருக்குடாண்டா. இவர் சொல்கிறார், அண்ணன் இதில் வந்து இருபத்தொம்பது ரூபா, அங்கே வந்தால் பார்த்தீங்கன்னா மலிவாக இருக்க மாட்டேன். நான் சொன்னேன், எல்லா இடம் கடற்கரை ஒன்று தான் இடம் என்று சொல்லி போட்டு அதில் போய் வாங்க போகண்டா. இல்லை இல்லைன்னு இழுத்து கொண்டு போனோம். அங்கே என்ன விலை கேளுங்க, அங்கே என்ன விலை?
அதே விலை தான், நாற்பத்தி ரெண்டு ரூபா தான்.
அதே விலை. இதைத்தான் சொன்னேன், கிலோ மீன் இருபத்தொம்பது ரூபா இங்கே. அதே இவர் என்ன செய்தார், இதை வந்து இங்க வந்து சொல்லியிருக்க அந்த மாமாக்கு.
அது
இவன் மாமா அடுத்த நாள் போயிருக்கிறார் டுவிலுக்கு. டுவிலுக்கு போய் என்ன வச்சிருக்காரு, இங்க இருந்து மீனை காட்டிக்கிட்டு போயிருக்காரு. என்னடா இங்க வந்து ஏன் நாங்க ஃப்ரெஷ்ஷா வாங்கி கடல்ல வாங்கி சாப்பிட வேண்டிய இங்க இருந்து கட்டிட்டு போறாரு. இங்க எவ்வளவு கிலோ ஏழு ரூபாயா இங்க இருந்து கொண்டுட்டு போறாரு.
இதுதானே, இதுக்கு தானே நாங்க பொறுத்த.
அது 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 குளத்து மீன்.
எங்கடா என்ன நான்
அது அது கடல் மீன் இல்லை, குளத்து மீன் அது.
சரி சரி, என்னன்னு கேட்டா
மற்ற எங்கட எங்கட பரவாயில்ல, எங்கட தமிழாக்கள் எங்கே போயினோம்? கடற்கரைக்கு போயினோம், பக்கன்ஸுக்கு தானே போயினோம். பக்கன்ஸுக்கு போகிறோன்னுட்டு சின்ன பானை வேண்டி வெட்டி போட்டு அதுக்குள்ள இந்த தொன்மீன் எல்லாத்தையும் போட்டு மைனஸையும் போட்டு கொண்டு போட்டு சாண்ட்விச் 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 சாண்ட்விச்சை கொண்டு போய் அங்கே தின்ற.
அங்க போனா சொறிதானே, இழுத்து இழுத்து சொறியணும்.
அடே ஒரு
அது அது எப்பத்தே மீன்
அட சாமி,
ஒரு நாளே தான் இட பக்கன்ஸுக்கு போறீங்க.
அங்கே, அது எப்பத்தே மீன்.
அங்கே ஒரு கடையை பார்த்து கடையில் புருஷன் பஞ்சாதியாக இருந்து படிவா சாப்பிடுங்க. அதுக்கு பதிலாக இங்கே இருந்து கொண்டு போறாங்க சாண்ட்விச்சை.
அதுக்கு அந்த தொன்மை தொன்மீன் என்ன செய்யும்?
ஆ
இழுத்து இழுத்து சொறியும். அதானே.
பிறகு கடற்கரையில எல்லாம் குளிச்சு கடற்கரையில குளிச்சு குளிச்சுட்டு பிறகு இங்க வந்து அடுத்த நாளை பார்த்தால் இந்த பக்கத்தாலையும் இந்த பக்கத்தாலையும் சொல்லுவாங்க.
அது அவங்க போயிருக்கு பக்கெட்
ஏன்டா தொன்மீன் எங்க வேண்டது இல்லையோ? அடையாங்கடைக்கு போகணும். சரியோ, போய் பார்த்துட்டு அந்த தொன்மீன் இருக்கு தானே, அது வந்து டேட் முடிகிற கட்டத்தில் இருக்கும்.
ப்ரோமோ ப்ரோமோ ப்ரோமோ.
அவன் என்ன செய்வான், ஐம்பது வீத கழுவில போடுவான்.
சரி அங்கே நான் போட்டு எனக்கு ராந்தே இருக்க பாருண்ணா.
மூன்று ரூபா மூன்று ரூபா ஐம்பது நாலு ரூபா ஐம்பதுக்கு அந்த மீனை தான் கொண்டு சன்விச்சுக்க போடுவினோம்.
என்னடா ஒன்று உண்மை சொல்லாம போறேன்.
ம்
பாருங்க, சன்விச்சை போட்டுட்டு புறா வந்து சொருகிறது.
ஒரு ஆ
ஆள் பல அவசரமாக போகிறார் இல்லை, உங்களுக்கு விஷயம் தெரியாத ஆள்.
ஆ ஆ
ஆள் கூடுதலாக பொம்பளைகளுக்கு தான் வேலை எடுத்து கொடுக்குறாது. பிறகு டெலிஃபோன் அடி பொம்பளைகளுக்கு அடிச்சு, அக்கா நல்ல வேலையா அக்கா, எப்படி அக்கா சம்பளம் தந்துட்டாங்களா அக்கா, சம்பளம் ஏதாவது பிந்தினா எனக்கு ஒருக்கா நீங்கள் தட்டுங்கோ.
டேய் நீங்க வா. அவன் போன பிறகு நீ சொல்றாய், ஆனா அவன்கிட்ட தான் நீ ஒரு பொம்பளை கொண்ட வேலையை கொடுக்குறாய் முதல்.
அண்ணா அண்ணன் நான் மட்டும் கொடுக்க இல்லையா அண்ணன், கன பேர் இவர்கிட்ட தானே என்ன பொம்பளையில கொடுத்து வேலை எடுத்து
ஏன் போன பிறகு என்ன சொல்றீங்க? முப்பத்தி
ஒரு ஒரு
கிடக்கண்ண.
சொன்னவங்க முப்பத்தி ரெண்டு பேர்
ராந்தேவ் என்ன ஒரு
ஆ
முப்பத்தஞ்சு பேர்.
அடிச்சு நிக்குது ராந்தேவ் சார் போறதும் பாரு. சரி இல்லைங்க இல்லையா அனுப்பிங்க வா.
ஆ
இவன் எங்கடா ஓடுறான்? அட பத்து மணி வந்தாங்கன்னு சொன்னா அதுல நின்றாங்கன்னு சொன்னா ஊர் கதை முழுக்க கதைச்சு போட்டு பத்து மணிக்கு தான் இவன் போறவங்க.
ஆ ஆ அங்க மனுஷி அடிச்சிட்டுது ஆள் பொட்டி பாம்பு இங்கதான் வந்து என்ன ஒரு தரம் முடிஞ்சுனா மட்டும் தான் பிடுங்க வேண்டாம் கதைப்பேன்.
இன்றைக்கு என்ன இவன் டக்குன்னு அவசரமா ஓடுறான். மனுஷி அடிச்சு
அங்கே வீட்டை போன உடனே ஆள் இப்போ போன உடனே ஆள் குளிச்சு குளிச்சு தான் உள்ளுக்க போவார்.
குளிச்சு குளிச்சுட்டு போக மாட்டா உள்ளுக்கு.
மனுஷன் சரியான சைவம்
ஆ
ஆள் சரி ஆள் சரியானது இல்லை தம்ம.
அப்புறம் இப்போ எனக்கு என்னன்னு கேட்டா இதில் ஒரு ஆள் ஒரு ஆளை நான் சந்திக்கணும். இல்லை ஒருக்கா போயிட்டு வரட்டா? நில்லு வாரனா நில்லு வாரனா அடிச்சிடுவார்.
சரி சரி போட்டு வாங்க.
பத்து மணிக்கு தான் போகணும். இதை விட்டியா?
ஆ இந்த திருப்பி பெராட்டி ரோலுக்கும் படைக்கும் என்ன செய்கிறது?
Subscribe to my channel.